அனைத்தும் அனைவரும் சிவம் அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி தாய் தந்தையருக்கு நன்றி அண்ணனுக்கு நன்றி மோதாதர் அனைவருக்கும் நன்றி பச்சை நன்றி சப்த முனிகளுக்கு நன்றி சப்த கண்ணியர்களுக்கு நன்றி சுப்பிரமணியருக்கு நன்றி சிவபெருமானுக்கு நன்றி என்னுடைய ஆண்மை குரு தலைவர் அவர்களுக்கு நன்றி இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்க வழி ஜோதிட ஆலோசனை இன்று உங்களுடைய கர்மவனை தீர குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உதவி செய்யுங்கள் தீர்க்காயலுடன் இருக்க அண்ணன் அக்காவிடம் ஆசை பெறுங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க பாட்டி இடம் ஆசி பெறுங்கள் பணம் பெருக குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உதவி செய்யுங்கள் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி அடைய உடன் பிறந்த உதவி செய்யுங்கள் தாத்தாவிடம் ஆசி பெறுங்கள் புள்ளிமுகம் பாருங்கள் ஐயப்பன் வழிபாடு செய்யுங்கள் சிங்கமுகம் பாருங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள் இதுபோல் வாழ்நாள் முழுதும் வெற்றியடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் டெலகிராம் சேனல் லிங்க் யூஸ் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க அஸ்ரோஸ் தீபாவலுக்கு சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது ஓம் ரிங் ஹசி ஓசி சகலரும் ஊசி சர்வம் ஓசி அசி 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 நன்றி நன்றி நன்றி